tubetamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போர்க்களம் அடுத்த தளத்திற்கு திசை திரும்ப ஆரம்பித்திருக்கின்றது. உக்ரைனிய போர்க்களத்தில் ரஷ்யா எஃப் ஏ பி மூவாயிரம் எம் ஐம்பத்தி நான்கு என்கின்ற குண்டை வீச தயாராகிவிட்டது. ஏற்கனவே கார்கிவ் பகுதியில் இருக்கின்ற லுப்ஸ் என்கின்ற இடத்தில் இதை வீசி இருக்கின்றது. இது சாதாரண குண்டு அல்ல, மூவாயிரம் கிலோ எடை கொண்ட வெடிமருந்தை காவிய குண்டாகும். இது போரில் ஒரு வரலாற்று திருப்பமாக அமைய போகின்றது. ukraine பலத்த சேதத்தை அடையக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக ஸ்டடி ஆஃப் போரினுடைய தினசரி செய்தி குறிப்பிடுகின்றது. இதனால் தான் உக்ரைனுக்கு மேலதிகமான ஆயுதங்களை அவசர அவசரமாக அமெரிக்கா வழங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளுக்கான குண்டுகள் பற்றாமல் இருக்கின்ற காரணத்தினால் ukraine தன்னுடைய ஆளில்லா விமானங்களின் மூலமாகத்தான் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை இப்பொழுது ஆகாயத்தில் சந்தித்து போரிட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனால் மற்ற நாடுகளுக்கு பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளுக்குரிய குண்டுகளை வழங்காமல் எல்லாவற்றையும் நிறுத்தி உக்ரைனுக்கு மட்டும் வழங்குவது என்கின்ற முடிவை அமெரிக்க அதிபர் எடுத்திருக்கின்றார். இப்படி களத்தில் நிலைமை மாற்றமடைந்து கொண்டு செல்லுகின்றது. இதற்கிடையில் உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள் மிக குறைந்த விலையில் உற்பத்தி செய்கின்ற விமானங்கள் ரஷ்யாவினுடைய ஒரு லட்சம் டாலர் பெறுமதியில் தயாரிக்கப்படுகின்ற ஆளில்லா விமானங்களை, அதாவது கண்காணிப்பு வேவு விமானங்களை சுட்டு வீழ்த்திய சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைனில் இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கும் ஆளில்லா விமானங்களின் தொழிற்சாலைகள் ஏறத்தாழ வீடுகளில் சுருட்டு சுற்றுவதைப் போல குடிசை கைத்தொழிலாக மாறி இருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானங்கள் இப்பொழுது ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் வரை ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி தாக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவற்றை அமெரிக்காவோ மற்ற நாடுகளோ வழங்கவில்லை. மற்ற நாடுகளினுடைய ஆளில்லா விமானங்களை ஆதாரமாக வைத்து ukraine தன்னுடைய தொழில்நுட்பத்தில் உருவாக்கிய இந்த விமானங்கள் போர்க்களத்தில் பிரச்சனையை உருவாக்கி ரஷ்யாவினுடைய முன்னணி அரங்கத்திலே ரஷ்யாவினுடைய கண்காணிப்பு உளவு விமானங்களை இவைகள் சுடுகின்ற காரணத்தினால் ரஷ்ய படைகள் முன்னணி அரங்கத்தில் குருட்டு நிலையை அடைந்து உக்ரைனிய படைகளினுடைய நகர்வை கண்காணிக்க முடியாமல் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் டூ டி முறையில் இருந்து த்ரீ டி முறைக்கு போர்க்களத்தினுடைய ஆளில்லா விமானங்களை மாற்ற வேண்டும் என்று ரஷ்யாவினுடைய செய்தி ஸ்தாபனம் தெரிவித்திருக்கின்றது. இப்படி உக்ரைனினுடைய போர்க்களமானது மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் திசை திரும்ப இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் வடகொரியா, வியட்நாம் நாடுகளுக்கு சென்று திரும்பியதன் பின்னதாக இந்த கச்சேரியில் ஒரு புதிய மாற்றம் ஏற்பட போவதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இதற்கிடையில் நேட்டோவினுடைய புதிய செயலராக ஹொலண்ட் நாட்டினுடைய நீண்டகால பிரதமர் மார்க் ரூட் நியமிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற அக்டோபர் மாதம் இவர் இந்த பதவியை ஏற்பார் என்பது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது. இவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர். எனவே அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் சமாளிக்கக்கூடியதாக இன்றுள்ள ஒரே ஒரு ஐரோப்பிய தலைவராக இவர் இருக்கின்றார். இரண்டாவதாக இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கு பின்னர் ஹொலண்ட் நாட்டில் லிபரல் பிரதமராக இருக்கின்றார். நீண்டகால பிரதமராக இருக்கின்றார். தன்னுடைய எதிரிகளை கூட சிரித்து சமாளிக்கக்கூடிய ஒருவராகவும் பிரச்சனைகளை தன்னுள் போட்டு குழப்பமடையாத ஒருவராகவும் இவர் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்த்தியான நடவடிக்கைகளை கொண்டவர். ஒரு ஹோட்டலில் சாப்பிடுகின்றாராக இருந்தால் தொடர்ந்து அங்குதான் வருவார். கழுகுகள் இரண்டு திருக்கழுக்குன்றத்திற்கு காலகாலமாக செல்வது போல இவர் அமெரிக்காவினுடைய நியூயார்க்கிற்கு சென்று இருபது கிலோமீட்டர் சுற்றி வருவது வருடாந்த உல்லாச பயண வழமை. மேலும் கப்பச்சீனோவை ஹோட்டலில் குடிப்பது இவருடைய பழக்கம். அது தவிர மிதிவண்டியில் பாராளுமன்றம் செல்வதும் இவருடைய வழமையாக இருக்கின்றது. இப்படி ஒழுங்குபடுத்தப்பட்ட வழமைகளில் வாழ்கின்ற காரணத்தினால் இவர் தான் எடுத்திருக்கும் கடமையை சிறப்பாக செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நேட்டோ செயலர் பதவி என்பது இருபத்தி மூன்று மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்ய வேண்டிய பதவி. ஒரு மணி நேரம் மட்டும் அவருடைய காலை கடன்களுக்காக வழங்கப்படும். இந்த நெருக்கடியான பதவியை மார்க் ரூட் பொறுப்படுத்தி வெற்றி கொள்ள வேண்டிய தருணம் இருக்கின்றது. ஏனென்றால் உலகத்தின் மிகவும் சிக்கலான தலைவர்களாகிய ரஷ்ய அதிபர் புட்டின், சீன அதிபர் ஜி ஜின்பிங், அமெரிக்காவில் வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப், இந்த மூன்று பெரும் தலைவர்களையும் ஐரோப்பாவில் இருந்து நேட்டோவினுடைய முப்பத்தி இரண்டு நாடுகளும் சமாளிப்பதற்கு இவர் காரணமாக இருக்க வேண்டும். இரண்டாவது உலக மகா யுத்த காலத்து வின்ஸ்டன் சர்ச்சில் போல ஆளுமை உள்ள ஒரு தலைவராக இவர் இல்லாமல் இருப்பாராக இருந்தால் நேட்டோ சருகிவிடும். நேட்டோவை சருகாமலும் ஐரோப்பாவை தோற்காமலும் உலக யுத்தம் வராமலும் ஒற்றுமை குலையாமலும் காப்பாற்ற வேண்டிய மாபெரும் பொறுப்பை மார்க் ரூட் பொறுப்பெடுக்க இருக்கின்றார். குடியேற்றவாத காலத்திலே போர்த்துகேயர் பிரித்தானியருடன் ஒப்பிட்டால் ஹொலந்து நாட்டவர்கள் மிகுந்த தந்திரம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அதேவேளை வசூலிப்பதிலும் மிகுந்த தந்திரம் உள்ளவர்களாக இருந்தார்கள். இந்த இரண்டு தந்திரங்களும் அவர்களுடைய குடியேற்றவாதத்தை ஒரு காலத்தில் வளர்ச்சியடைய சென்றது. பின்னர் பிரிட்டனிடம் அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். தோற்று போனாலும் கூட அவர்களுடைய ராஜதந்திரமானது இன்றும் பலமுள்ளதாகத்தான் இருக்கின்றது. ஆகவே பிரிட்டன் இன்று முனை மழுங்கி போய்விட்ட நிலையில் மறுபடியும் ஒல்லாந்து வெற்றி பெறுமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் tube tamil காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம்.